அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நேற்றைய வீடியோவை பார்த்திருப்பீர்கள். விஜயகாந்தின் ஆன்மாவினுடைய எங்கு இருக்கிறது, அது ஏன் மேல் உலகம் செல்லவில்லை என்பதை பற்றி விலாவரியாக பேசியிருப்பேன். நேற்று வீடியோ ஒரு நண்பரனுடைய கேள்வியின் மூலமாக பதிலாக வெளிவந்தது. இன்று அந்த வீடியோவை பார்த்துவிட்டு அந்த அன்பர் மறுபடியும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, குருஜி, பதினாறு நாட்களுக்கு அப்பால் அந்த ஆன்மா மேல் உலகில் எங்கு செல்லும், அந்த ஆன்மாவினுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை பற்றி கூறுங்களேன் என்று கேள்வி கேட்டிருந்தார். ஒருவர் இறந்து போனால் அவருடைய ஆன்மாக்கள் உலகில் எந்த மனிதர்களாக இருந்தாலும், நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், உங்களுடைய ஆன்மாக்கள் உங்களுடைய உடம்பில் இருந்து வெளியேறியவுடன் அந்த உடலானது சவமாக மாறிவிடுகிறது. இன்று அந்த உடலால் எந்த பயனும் இல்லை. ஆனால் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மா உடலுக்கு மேலேயே பல ஆண்டுகள் இந்த உலகில் வாழ்ந்து வந்து விட்டது அல்லவா? அந்த உடலின் மூலமாக அந்த ஆன்மா வாழ்ந்தது. அந்த உடலோடு பல ஆண்டுகள் வாழ்ந்ததால் அந்த உடலுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் ஒரு இறுக்கமான ஒரு பிடிப்பு, ஒரு இணைப்பு, ஒரு பாசம் இருக்கும். உடனடியாக அது பிரிந்து சென்று விடாது. அது சில நாட்களுக்கு அந்த உடம்பிலிருந்து பிரிந்து செல்வதற்கு ஒரு ஏக்கத்தோடு இருக்கும். இத்தனை ஆண்டுகள் இதில் வாழ்ந்து விட்டோமே, இப்பொழுது பிரிந்து செல்வது என்பது சாத்தியம்தானா என்று காதலர்கள் பிரிந்தாலே மனம் எவ்வளவு கஷ்டப்படுகிறது, வேதனைப்படுகிறது. அதுபோலதான் இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறது, ஒரு பற்று இருக்கிறது, ஒரு பிடிப்பு இருக்கிறது, ஒரு பாசம் இருக்கிறது. அது உடனே வெளியே வந்த பிற்பாடு உடலை விட்டு உயிரானது ஆன்மாவானது வெளியேறி விட்டவுடன் சர்ரென்று மேலே மேல் உலகம் சென்று விடாது. நம்முடைய முன்னோர்கள் பல ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் இதையெல்லாம் கண்டுபிடித்தார்கள். வேத காலத்திற்கு முன்பிருந்தே இந்த ஆராய்ச்சிகள் இருந்திருக்கிறது. அப்ப அந்த ஆன்மா பதினாறு நாட்களுக்கு இந்த பூ உலகில் தான் அது இருந்து கொண்டிருக்கும். ஒன்று, அது வாசம் செய்த அந்த வீட்டிலேயே, வீட்டிற்கு வெளியேயே, அது வீதியிலேயே அலைந்து கொண்டிருக்கும். சில ஆன்மாக்கள் வீட்டுக்குள்ளே கூட போய்விடுகிறது. காரணம், அந்த சடங்குகளை சரியாக செய்ய தெரியவில்லை என்றால் அந்த ஆன்மா மறுபடியும் வீட்டிற்குள் வந்துவிடும். ஒரு பதினாறு நாட்களுக்கு அந்த வீட்டில் இருக்கும். இல்லது சமாதி செய்த இடத்தில் அந்த இடத்தில் அது இருக்கும்.
இந்த பதினாறு நாட்களுக்கு அப்பால் ஒரு சடங்கை செய்வார்கள். எல்லா மதத்திலேயும் அந்த சடங்குகள் இருக்கிறது. பதினாறு நாட்களுக்கு அப்பால் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அந்த ஐந்து நாட்கள் இடைவெளியில் ஒரு சடங்கை செய்ய வேண்டும். என்னன்னா, போதும் அந்த ஆன்மா மறுபிறப்பு எடுக்க வேண்டும் அல்லவா? அதனால் நம்முடைய முன்னோர்கள் அந்த ஆன்மாவை பூ உலகிலிருந்து வெளியேற்றுவதற்காக அதுக்கு ஒரு சாந்தியை செய்வார்கள், அமைதியை செய்வார்கள். போதும், நீ இத்தனை ஆண்டுகள் இந்த உடலோடு இருந்து விட்டாய், இந்த மனைவி மக்களோடு வாழ்ந்து விட்டாய், உற்றார் உறவினர்களோடு நண்பர்களோடு வாழ்ந்து விட்டாய், இவர்களை எல்லாம் விட்டு பிரிவதற்கு உனக்கு மனம் இல்லை, உண்மைத்தான். இருந்தாலும் அடுத்த நிலைக்கு நீ செல்ல வேண்டும். இறைவனுடைய சட்டம் அது, நியதி அது. ஆகவே போதும், நீ அடுத்த பிறவி மேல் உலகம் செல், அங்கே உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறதா அல்லது எப்படி இருக்கிறது என்பது இறை நிலையானது பார்த்து கொள்ளும் என்று அவர்களை இங்கிருந்து விடுவிப்பு செய்வார்கள். இந்த பூ உலக தொடர்புகளிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். அந்த ஆன்மாவை விடுவித்து வெளியே அந்த பந்தபாச கூட்டிலிருந்து அந்த ஆன்ம பறவையை விடுதலை செய்ய வேண்டும். இந்த விடுதலை செய்கின்ற வேலையைத்தான் பதினாறாவது நாட்களிலிருந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள் ஒரு சடங்கு என்று கூறுவது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த சடங்கை செய்த பிற்பாடு அந்த ஆன்மா மேலுலகம் சென்றுவிடும். நாம் அக்காலத்திலிருந்து சொல்கிறோம், நீ வாழும் காலத்தில் சரியான செயல்களை புண்ணியங்களை அதிகமாக செய்தார். வாழ் இறைவன் கொடுத்த இந்த பிறப்பே நீங்கள் அடுத்த பிறப்புக்குண்டான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு தான். மேல் உலகில் உங்களுக்கு என்ன உலகம் கிடைக்கும், எந்த லோகம் கிடைக்கும் என்பதை நீங்கள் இப்பிறப்பில் வாழ்கின்ற வாழ்க்கை முறையை வைத்துத்தான் உங்களுக்கு அங்கே ப்ரமோஷனா டிகிரேடா என்பது தெரியும். இது தெரியாமலேயே மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஏதோ பிறந்துட்டோம், நல்லா அனுபவிப்போம், சந்தோஷமா இருப்போம், ஆனந்தமா இருப்போம், எல்லா தப்பும் செய்வோம், எல்லார் மனுஷன் புண்படுத்துவோம், கொலை செய்வோம், கொள்ளை அடிப்போம், லஞ்சம் வாங்குவோம், திருட்டுத்தனம் பண்ணுவோம், முள்ள மாதிரித்தனம் பண்ணுவோம். அதுதான் இன்றைய உலக மக்களுடைய வாழ்க்கை. ஆனால் பின்னாடி போய் அங்கே சேரும் போது அவர்கள் படுகின்ற துன்பத்தை ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதை பார்க்கும்போது அதை கேட்டால் நீங்கள் இந்த பிறப்பில் ஒழுங்காக வாழ ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதான் உண்மை. ஆனால் vijayakanth அவர்கள் இந்த பிறவியில் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை அவருடைய இறப்பிற்கு பின்னால் வந்த மக்கள் கூட்டத்தை வைத்து நாம் கணித்து விடலாம். இதை கூட வேறு சாட்சி தேவையில்லை. யாரும் இதுவரைக்கும் அவரை அவர் தீயவர், கெட்டவர், எனக்கு துரோகம் செய்தார், என்னை ஏமாற்றி விட்டார், யாராவது ஒருவராவது வெளியே சொல்லியிருக்கிறார்களா?
பல பேர் இறந்தால் நாம் உலகத்தில் பார்க்கும், போய் செத்தான் தொலையிட்டேன்டாப்பா, எத்தனை பேருக்கு அவன் கெடுதல் செய்திருந்தான், எத்தனை பேரை ஏமாத்திருந்தான், எத்தனை பேரை கொள்ளடிச்சான், எத்தனை பேர்கிட்ட லஞ்சம் வாங்கினான், அவன் இந்த உலகத்தில் இருக்கிறது கூட செத்து மடியிறது மேல் என்று பேசுபவர்கள் தான் இன்றைய உலக மக்களுடைய நிலைமை. தான் செய்யும் போது செயல்களை வெளியே பப்ளிசிட்டி செய்யாமல் செய்கிறான் பார், அவன் தர்மவான். அவர் இதுவரைக்கின்ற மக்கள் இப்போது சொல்வதையெல்லாம் கேட்கும் போது இவ்வளவு நல்ல செயல்களை செய்திருக்கிறாரா என்பது இறப்பிற்கு பின்னால் தான் வெளியே வர ஆரம்பிக்கிறது. அப்ப எல்லோரும் சொல்வதை பார்க்கும்போது எல்லா மக்களுடைய மனமானது அன்பால் ஈர்க்கப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு நல்ல உலகம் கிடைக்க வேண்டும் என்றுதான் வாழ்த்துவார்கள். அந்த வாழ்த்து தான் அந்த ஆன்மாவிற்கு கிடைக்கின்ற ஒரு பக்கபலம், ஊக்குவிப்பு, உற்சாகமாகும். இன்று தமிழகத்தில் பல லட்சம் மக்களுடைய உள்ளத்திலே கொள்ளையடித்திருக்கிற அவர் ஒரு தூய ஆன்மாக தான் மாறி இருக்கிறார். இல்லை என்றால் இன்று கூட சமாதியில் மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவன் இறந்தா அவனுடைய ரத்த சம்பந்தமே அடுத்த நாள் அந்த புதைத்த இடத்துக்கு போக மாட்டான். இன்றைய காலம் அப்படிதான். தன்னுடைய தந்தை இறந்து போனால் எத்தனை போய் சமாதி வச்சுட்டு வந்துடுறான். அடுத்த நாள் அதுக்கு போய் எதை செய்யணுன்றது கூட இப்ப செய்வதில்லை. அந்த மயான காற்றுக்கே போக மாட்டாங்க யாரு, ரத்த சம்பந்தங்களே. ஆனால் எங்கேயோ கன்னியாகுமரி மூலையில் ராமேஸ்வரத்தில் இருந்தெல்லாம் இன்றைய மக்கள் கூட்டம் வந்து அந்த சமாதியை வணங்குகிறது என்றால் தெய்வ நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்டிருக்கிறார், பரிசுத்தமான ஆன்மாவாக அவர் மாறியிருக்கிறார் என்பதற்கு சாட்சி. இப்படிப்பட்ட ஆன்மாக்கள் மேல் உலகுக்கு செல்லும் போது இரண்டு உலகங்கள் தான் மேலே இருக்கிறது. அதை தான் நம்முடைய முன்னோர்கள் சூசகமாக சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் பெயரை வைத்தார்கள். ஆவி உலகில் அதற்கு சொர்க்கம் நரகம் என்று பெயர் கிடையாது. ஒளி உலகம் இருள் உலகம் என்று பெயர். இந்த ஒளி உலகத்திற்கு வாழும் ஆன்மாக்கள் நல்லத்தனமாக வாழ்ந்திருந்தால் விஜயகாந்தினுடைய ஆன்மா நூறு சதவிகிதம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்பதால் ஒளி உலகத்திற்கு செல்லும். சொர்க்கம்னு வச்சுக்கலாம் நீங்க. அந்த ஒளி உலகில் மூன்று நிலையில் இருக்கிறது. அந்த மூன்றாவது நிலையில் இவருடைய ஆன்மா போய் நிற்கும். இறைவன் நினைத்தால், அவருக்கு இறைநிலை நினைத்தால் அடுத்து ஒரு பிறப்பு பிறக்க விடாமல் தடுத்து விடு, அவர் இறை நிலையோடு சேர்த்து கொள்ளுகின்ற வாய்ப்பு அந்த மூன்றாவது உயர்நிலையில் இருக்கிறது. இப்ப அவருடைய ஆன்மா அந்த உயர்நிலைக்கு செல்லும். நூறு சதவிகிதம் உண்மை அங்கேதான் செல்லும். அடுத்து ஒரு பிறப்பு இல்லாத கூட போகும். தெய்வத்தோடு தெய்வமாக கலந்து போகின்ற வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அடுத்த ஒரு பிறப்பு இறைநிலை தருவதாக இருந்தால் அவருக்கு ஒரு அவதாரமாக உண்டாக்கக்கூடிய நிலையைத்தான் தரும்.
இது இரண்டும் உயர்ந்த நிலை. அவதாரமாக வந்து மக்கள் மனதிலே இன்னும் பல பேரை கொள்ளையடிக்கின்ற, மனிதர்களுடைய மனங்களிலே இடம் பிடிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை அவதார நிலை. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, ராகவேந்திரர், அரவிந்தர், விவேகானந்தர், இப்படிப்பட்ட நிலைகளுக்கெல்லாம் உயர்த்தப்படுகின்ற நிலைதான் அவதார நிலை. ஒன்று, அவருக்கு அவதார நிலை கிடைக்கும். அங்கே எவ்வளவு நாள் அந்த ஆன்மா இருக்கும் என்றால் ஒரு வருட காலத்திற்கு அந்த ஆன்மா அங்கே இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் மறுபடியும் உடனே ஒரு உயர்ந்த நிலை பிறப்பை இறை நிலையானது, இறை நியதியானது தருகிறது. உடனடியாக அவர் அடுத்த பிறப்புக்கு வந்து விடலாம். இல்லை என்றால் பிறப்பு இல்லாமல் தெய்வம் அவரை தன்னோடு அழைத்துக் கொள்ளலாம். இதற்கு தான் சித்தர் பெருமக்கள் எல்லாம் விழுந்து விழுந்து அழுதார்கள் வாழ்க்கையில, எனக்கு மறுபிறப்பு இல்லாத ஒரு நிலையை தந்துவிடு, நான் மறுபடியும் இந்த உலகில் பிறக்கக்கூடாது, உன்னோடு என்னை சேர்த்து விடு, இறைநிலையாக தெய்வமாக எனக்கு விடுதலை கொடு, மோட்சம் கொடு என்று கேட்பார்கள் இல்லையா சித்தர்கள். அந்த மோட்சம், விடுதலை, வீடு பேறு, நிர்வாண நிலை என்று சொல்லக்கூடிய அந்த நிலை அவருக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அல்லது மறு நிலை என்று இருந்தால் அவதாரமாக பிறக்கக்கூடிய வாழ்க்கை நிலையும் உண்டு. இதுதான் மேல் உலகில் அவருடைய ஆன்மாவுடைய நிலை. vijayakanth அவர்களுடைய இறப்பு மனிதர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பாடம். வாழ்ந்தால் என்னை போல் வாழுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. பலவீனமும் உண்டு, பலமும் உண்டு மக்களுக்கு. இங்கே அவருடைய பலவீனங்களை எல்லாம் யாருமே எடுத்து பேசவில்லை. வாழும் காலத்தில் பேசிய அதே ஜென்மங்கள் என்று வாயை மூடி கொண்டிருக்கின்றன. பலத்தை மட்டும்தான் பேசுகின்றன. ஆக நல்ல ஒரு நிலை. இருபது இருபத்தி மூணிலே எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம். ஆனால் விஜயகாந்துடைய மரணம் என்பது பேசக்கூடிய காலத்தால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு இறப்பாக இருந்திருக்கிறது, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவருடைய ஆன்மா மேல் உலகில் ஒன்று ஒளி உலகில் மூன்றாவது நிலையான உயர்ந்த நிலைக்கு செல்லும். மறுபிறப்பு இல்லாத நிலையை இறைவன் தந்தாலும் தரலாம். அல்லது அவருக்கு மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தால் இன்னும் உலக மக்கள் அவர் சேவை செய்யட்டும் என்று அவரை அவதாரமாக இந்த உலகிற்கு அனுப்பலாம். இந்த இரண்டு நிலைதான் அவருக்கு உண்டு. அவருக்கு மறுபிறப்பு இல்லாத நிலை அமையட்டும் என்று எங்களை போன்றவர்கள் கூறுவார்கள். ஆனால் மற்ற மக்கள் அவர் அவதாரமாக வந்து உலக மக்களுக்கு அதிகமாக சேவை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்பவர்களும் உண்டு. இரண்டுமே அற்புதமான நிலைதான், கிடைக்கட்டும், வாழ்த்துவோம். நாமும் அவருக்கு அந்த ஆன்மா இப்போது பதினாறாம் தேதி பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதிக்குள் அந்த பொங்கல் பண்டிகை முடிவதற்கு அப்பால் இரண்டு மூன்று நாட்களுக்கு அப்பால் அது மேல் உலகம் செல்லும். நல்லபடியாக போய் வரட்டும் என்று எல்லோரும் வாழ்த்துங்கள். மேல் உலகில் ஒரு உயர்ந்த நிலைக்கு அவர் போகட்டும் என்று வாழ்த்துங்கள். மறுபிறப்பு இல்லாத நிலை அவருக்கு வரட்டும் என்பதையும் வாழ்த்துங்கள். சந்தோஷம்.